ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்துல நல்லவனா இருக்கிறது தப்பில்லை. ஆனா எந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். நம்மளை ஏமாத்துறவங்க, மதிக்காதவங்க, தேவைக்கு மட்டும் பயன்படுத்துறவங்க, அவதூறா விமர்சனம் செய்பவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்பவர்களிடமிருந்து நாம் சற்று விலகியே இருத்தல் வேண்டும். தவறே என்றாலும் நேர்பட சொல்லிடுங்க. புறங்கூறுதல் நம்பிக்கை துரோகத்தின் முதற்கட்டம். நம்ம சொல்றத எல்லாரும் ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க புரிதல் அவங்களுக்கு, நம்ம புரிதல் நமக்கு. படைத்தவனே பாடங்கள் புகட்டினாலும் புத்தியை இழந்தவனுக்கு புரிய போவதில்லை. எதுக்காகவும் உங்க மன அமைதியை இழந்திடாதீங்க. எப்பவும் பாசிட்டிவா இருங்க. நெகட்டிவ் எண்ணங்கள் உங்களை கட்டுப்படுத்தாம பாத்துக்கங்க. உங்க உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் யோகா தியானம் பயிற்சி செய்யுங்கள். யோகா என்பது ஒரு பயணம், உன்னுள் உனக்கான பயணம், உன்னை தேடிய பயணம். தியானத்தின் நோக்கம் உன் எண்ணங்களை கட்டுப்படுத்துவது அல்ல, எண்ணங்கள் உன்னை கட்டுப்படுத்தாமல் இருப்பது. எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. நம்ம எவ்வளவு உண்மையா இருந்தோம் யாருமே நம்மள புரிஞ்சுக்க மாட்றாங்களே அப்படின்னு நம்ம பல தடவை யோசிச்சிருப்போம். உண்மைகள் எப்போதும் நிராகரிக்கப்படும், வெறுக்கப்படும், ஒதுக்கப்படும், மறைக்கப்படும். ஆனால் நிச்சயம் ஒரு நாள் வெளிப்படும். மத்தவங்க என்ன நினைப்பாங்க, மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சு நினைச்சு வாழ்க்கை வாழ முடியாதுங்க. தனியாக நடக்க தயாரா இருங்க. ஏனெனில் உங்களுடன் தொடங்கும் பலர் முடிக்கும் போது உங்களுடன் இருக்க மாட்டார்கள். ஆனால் உங்கள் கஷ்டமான நேரங்களில் ஆறுதலும் ஊக்கமும் தரும் வார்த்தைகள் யாரிடமிருந்து வருகிறதோ அவர்களை நீங்கள் உயர்ந்த நிலை அடைந்ததும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் மறந்து விடாதீர்கள், தொலைத்து விடாதீர்கள். இந்த வாழ்க்கை ரொம்பவும் அழகானது. தப்பு செஞ்சு தப்பு செஞ்சுதான் சரி எதுன்னு நம்ம கத்துப்போம், கற்றுக்கொள்வோம். கற்றுக் கொடுக்கவும் தான் பிறந்தோம். குறைகளை சொல்லி காயப்படுத்த அல்ல. தவறு என்றால் கற்றுக் கொடுங்கள், சரி என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். சீடன் தயாராக இருந்தால் இறந்து போன குரு கூட ஞானம் கொடுக்க முடியும். சீடன் தயாராக இல்லை என்றால் உயிரோடு இருக்கும் குருவால் கூட ஒன்றுமே செய்ய முடியாது. விரும்பினாலும் சரி, வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தே தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் நம் கையில் தான் உள்ளது. நட்பும் உறவும் நல்ல புத்தகம் போன்றது. அதில் ஆங்காங்கே சில எழுத்து பிழைகள் இருக்கும். அதனை சரி செய்யுங்கள். பிழை என்பதற்காக நல்ல நல்ல புத்தகங்களை தூக்கி எறிந்து விடாதீர்கள்.
வாழ்க்கை ஒரு போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். இருட்டுக்கு பயந்தால் தூங்க முடியாது, கஷ்டத்திற்கு பயந்தால் வாழ முடியாது, உழைக்க பயந்தால் வளர முடியாது, போராட பயந்தால் வெற்றி பெற முடியாது. வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை ஒரு முறைதான் வாய்ப்பு தரும். கஷ்டமான வேலைகளை செய்ய உடலை பழக்குங்கள். கஷ்டமான சூழ்நிலைகளை கையாள மனதை பழக்குங்கள். உடலும் உள்ளமும் உறுதியாயிருந்தால் எதையும் எதிர்கொள்ளலாம். ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வாழ்க்கை ஒரு கேள்வி, யாரும் பதில் தர முடியாது. மரணம் ஒரு விடை, யாரும் கேள்வி கேட்க முடியாது. முடிந்தவரை எல்லோரிடமும் அன்பாக பழகுங்கள், அன்பாக இருங்கள். அன்புதான் எல்லாம். நல்லதை நினையுங்கள், நல்லதே நடக்கும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் அஷ்ட ஐஸ்வர்யமும் சகல ஞானமும் பெற்று வாழ்க வளமுடன். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.